நாட்டை கொள்ளையடித்த மு க stalin. ஸ்டாலினின் மகனும் மருமகனும் கடந்த இரண்டு வருடத்தில் முப்பதாயிரம் கோடி ரூபாயை கொள்ளையடித்துள்ளனர். ஊழல் அரசியல்வாதிகளை ஒழிக்க, தமிழகத்தை வளமாக்க வாக்களிப்போம் நோட்டாவிற்கு. இவன் நேதாஜி மக்கள் கட்சி.
ஜி ஸ்கொயரில் ரைடு வரும்போது டெல்லிக்கு போய் ஏர்போர்ட்டில் நிர்மலா சீதாராமனை பார்த்து காலில் விழுந்துட்டு அவங்களுக்கு பல்லக்கு தூக்குன துரோகி நீங்கள். மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு ராமதாஸ் கேட்டு கொண்டதுக்கு இணங்க நாங்கள் இருபது சதவீதம் கொடுத்தேங்கிறீங்கல்ல, எம்ஜிஆர் கொடுத்த ஐம்பது சதவீதத்தில் தான் இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு வந்தது. அன்னைக்கு இருந்த மாதிரி முப்பத்தொம்போது சதவீதம் இருந்திருந்தால் இந்த இடஒதுக்கீடு மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு கொடுத்துருக்கவே முடியாது. இந்த அம்மையார் கட்சி இருக்க திமுக, அது எவ்வளோ வாங்கினாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அவங்க ஆறாயிரம் கோடி அகில இந்திய கட்சி, இந்தியா பூரா எலெக்ஷனுக்காக வாங்கினாங்க. நீங்கள் அறநூறு கோடி வாங்கியிருக்கீங்களே திமுக, அது என்ன? வணக்கம். இன்றைய முக்கியமான அரசியல் செய்திகளை பற்றிய விமர்சனங்களை பார்ப்போம். stalin என்ன சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமியை என்ன சொல்கிறாருன்னா துரோகி பழனிசாமிங்கிறார். எதுக்கு துரோகி அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரு, ஸ்டா அமித்ஷா மோடி என்ற இரட்டையருக்கு பல்லக்கு தூக்கியது பழனிசாமி, துரோகி பழனிசாமி அப்படின்னு சொல்கிறார். ஸ்டாலினுக்கு என்ன சொல்கிறேன், அமித்ஷாவுக்கு ப பல்லக்கு தூக்குறது எடப்பாடியா? உங்கள் தங்கச்சி தான் முதல்ல பல்லக்கு தூக்குறாங்க, உங்கள் தங்கச்சி தான் அமித்ஷாவோட ஃபோனில் பேசுகிறாங்க, என் தொகுதியில் போய் சரியான ஆளை போடாதீங்க, கூட்டணிக்கு கொடுத்து டம்மி ஆளை போடுங்கன்னு சொல்லி துரோகி, முதல் துரோகி உங்களுடைய தங்கை. எடப்பா அவர் அமித்ஷாவுக்கு பல்லக்கு தூக்குனது, தூக்கி கொண்டிருப்பது உங்கள் தங்கை. அடுத்த பல்லக்கு தூக்குற துரோகி வந்து உங்கள் பையன். உங்கள் பையன் அமித்ஷாவோட பையன் ஜெய்ஷாவோட தொடர்பு வச்சுக்கிட்டு இந்த பக்கம் வீராதி வீரர் பேசுகிறது, அந்த பக்கம் போய் ஜெய்ஷா காலில் விழுந்து தங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற துரோகி அவர். மூணாவது மோடி அமித்ஷாவுக்கு பல்லக்கு தூக்கிய துரோகி நீங்கள். ஜி ஸ்கொயரில் ரைடு வரும்போது டெல்லிக்கு போய் ஏர்போர்ட்டில் நிர்மலா சீதாராமனை பார்த்து காலில் விழுந்துட்டு அவங்களுக்கு பல்லக்கு தூக்குன துரோகி நீங்கள். ஆக இந்த பக்கம் வீராப்பு பேசுகிறது, அந்த பக்கம் மோடி அமித்ஷாவுக்கு பல்லக்கு தூக்கி அவர்கள் காலில் விழுந்து காரியத்தை சாதித்து கொண்டிருப்பது நீங்கள் தான். அதனால் இது வந்து எடப்பாடி தான் துரோகின்னு சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸ்டாலினும் அவர்களுடைய சகாக்களும் அவருடைய குடும்பத்தினரும் தான். அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் பல்லக்கு தூக்குனவங்க நீங்கள் தான்.
ஏன்னா மோடி வந்து ஜெயலலிதா அவங்க உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது மோடி வந்து பார்க்கலையே. ஆனால் உங்கள் அப்பா உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது கோபாலபுரத்துக்கு மோடி வந்து பார்த்தாரே. அப்போ மோடி எப்படி வரவழைச்சிங்க உங்கள் வீட்டுக்கு? அப்போ பல்லக்கு தூக்குனது யார்? வெளியில் வேஷம் அவர்களை எதிர்ப்பது மாதிரி உள்ளுக்குள்ளே போய் காலில் விழுந்து அவங்கள வீட்டுக்கு வரவழைக்கக்கூடிய அளவுக்கு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு ஊரை ஏமாற்றி கொண்டிருப்பீர்கள் கொண்டு கொண்டிருக்கிறீர்கள் என்ற கருத்தையும் பதிவு செய்வோம். அடுத்த stalin இன் உளறல், சமூக நீதிக்கு எதிராக இருக்கும் பாஜகவுடன் சமூக நீதியை பற்றும் பேசும் டாக்டர் ராமதாஸ் கூட்டணி வச்சிருக்காருங்கிறார். என்ன நான் என்ன கேட்குறேன், பாஜக சமூக நீதிக்கு எதிரின்னு எப்படி சொல்கிறீங்க? மக்கள் நல்லா சிந்திங்க. பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே பிற்படுத்தப்பட்டோருக்குன்னு ஓபிசி அதர் பேக்வேர்ட் கிளாஸ்ன்னு மத்திய அரசாங்கத்தில் இடஒதுக்கீடு இருக்குல்ல, இந்த ஆட்சிக்கு வந்த அந்த பத்து வருஷத்தில் மோடியோ பாஜகவோ அந்த இடஒதுக்கீடை ரத்து செஞ்சாங்களா? அந்த இடஒதுக்கீடு அப்படி தானே இருக்குது. பாஜக ஆளும் மாநிலங்களில் எல்லாம் வந்து இடஒதுக்கீடை பாஜக ரத்து செஞ்சுருக்காங்களா? அப்புறம் எப்படி அவங்கள சமூக நீதிக்கு எதிரானவங்களை என்ன சமூக நீதியை கிழிச்சிங்க நீங்கள்? உங்கள் உங்கள் அப்பா ஆட்சிக்கு வந்து எவ்வளவு இடஒதுக்கீடாக கொடுத்தாரு? எம்ஜிஆர் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து கொடுத்தாரு பிற்படுத்தப்பட்டோருக்கு. மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு ராமதாஸ் கேட்டு கொண்டதுக்கு இணங்க நாங்கள் இருபது சதவீதம் கொடுத்தேங்கிறீங்கல்ல, எம்ஜிஆர் கொடுத்த ஐம்பது சதவீதத்தில் தான் இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு வந்தது. அன்னைக்கு இருந்த மாதிரி முப்பத்தொம்போது சதவீதம் இருந்திருந்தால் இந்த இடஒதுக்கீடு மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு கொடுத்துருக்கவே முடியாது. ஆக எதையுமே இந்த இடஒதுக்கீடுக்கு செய்யலை. ஆனால் கேட்டிங்கன்னா நாங்கள் தான் சமூக ஆர்வ சமூக நீதிக்கு இதாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி, சமூக நீதிங்கிறது அம்பேத்கர் எழுதுனதுலேயே இடஒதுக்கீடு கொடுத்துட்டாரு. பட்டியலினத்து மக்களுக்கு அப்போவே இடஒதுக்கீடு கொடுத்துட்டாரு. உங்களுடைய பங்கு என்ன? நீங்கள் இடஒதுக்கீடு எவ்வளோ கொடுத்தீங்க? மற்ற தலைவர்கள் எவ்வளோ கொடுத்தாங்க? இல்லை bjp இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்களா? ஏதாவது ஒரு இடஒதுக்கீடு bjp ரத்து செய்திருக்காருங்களா? அப்படி இருக்கும்போது அவர்களை எதிரானவர்கள் ராமதாஸ் வந்து அவரோட போய் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிறது வந்து கேலி கேலி கேலிக்குரிய பேச்சு, கேலிக்குரிய உளறல், stalin இன் உளறல் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது stalin சொல்கிறாரு, மோடியை பார்த்து கிண்டல் அடிக்கிறார். நீங்கள் ஒன்றும் எஜமான் இல்லை, மக்கள் தான் எஜமான். தோல்வி பயம் உங்களுக்கு வந்துருச்சு, அதனால தான் சிலிண்டர் விலையெல்லாம் குறைக்கிறீங்க அப்படிங்கிறது. சரி, அப்போ நீங்கள் இந்த ஆயிரம் ரூபா திட்டத்தை வந்துக்கிட்டு மகளிர் திட்டம்னு ஆயிரம் ரூபா ரேஷன் கார்டு கொடுத்தீங்களே, ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் கழிச்சு தேர்தல் வர்ற நேரத்தில் தானே நீங்கள் கொடுத்தீங்க. அப்போ அவங்க சிலிண்டர் விலையை குறைச்சது தேர்தலுக்காகனா நீங்கள் குறைச்சிங்கல்ல விலையை, ஆயிரம் ரூபாங்கிறது கொடுத்தீங்கல்ல, அது மட்டும் தேர்தல் ஸ்டண்ட் இல்லையா? நீங்கள் என்ன எஜமானர்களா? நீங்களும் வேலைக்கார மாதிரி தானே. ஆனால் அவங்களாச்சும் மக்களுக்கு பணம் கொடுக்கறதில்ல. நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபான்னு கொள்ளையடித்த பணத்தை மக்களுக்கு கொடுத்துட்டு மக்கள் தான் எஜமானர்கள்னு சொல்லி வாய் கூசுமளவிற்கு பொய்யை பேசி கொண்டிருக்கிறார் stalin அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது, தினமும் வந்து பார்த்தீங்கன்னா stalin வளருவார்.
udhayanidhi உளருவார், கனிமொழி அப்பப்போ உளருவாங்க. இப்போ கமலஹாசனும் இப்போ தொடர்ந்து உளர ஆரம்பிச்சிட்டார். இன்றைக்கி போய் stalin ஐ பார்த்துருக்கார். அந்த ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டுக்கு. ராஜ்யசபா எம்பி இருபத்தஞ்சில் தான் காலியாகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஊரை ஏமாற்றிக்கிட்டு கட்சிக்காரவங்களை ஏமாத்துறதுக்காக ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க கொடுத்த கோடிக்கணக்கான பணத்தை வாங்கிக்கிட்டு பே பேரம் பேசி போன சோடோ இது போனவர் வந்து கமலஹாசன், ஏற்கனவே சொல்லிட்டோம். இன்றைக்கி stalin ஐ போய் பார்த்துட்டு அவங்களுக்கு ஜாலரா அடிக்கிறார், கேள்வி கேட்குறாரு ஜெயலலிதா மேடம் பாணியில் மக்கள்கிட்ட. காலை உணவு திட்டம் போட்ட குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் போட்ட அரசு வேண்டுமா உங்களுக்கு, இல்லை மோடி bjp அரசு வேண்டுமா அப்படின்னு கேட்குறாரு. காலை உணவு போட்ட திட்டத்தை ஏற்கனவே நான் நானே சொன்னேன். காலை உணவு திட்டம் ஏற்கனவே வந்து இருந்தது, நிறைய ஸ்கூலில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. தெலுங்கானாவில் போட்டதை பார்த்துருச்சு, இவரும் வந்துக்கிட்டு போட்டார், கொண்டு வந்தார். அது கூட கட்சிக்காரனுக்கு கான்ட்ராக்ட் எடுக்கணுங்கிற ஒரு சுயநலத்தில் தான் அதை கொண்டு வந்தாருன்னு சொன்னேன். கமலஹாசன் தான் பத்திரிக்கை படிக்கிறதில்ல, இதெல்லாம் பார்க்குறதில்ல, யூடியூபெல்லாம். அங்கே போயிட்டு udhayanidhiக்கு போய் சாமரம் வீசிக்கிட்டு அடுத்த படம் கொஞ்சம் கவனிங்க, ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்கிறது ஊர் இருந்த விஷயம். கேள்வி கேட்குறதுக்கு ஒரு இது வேணாமா? அடுத்து என்ன, நீட்டு நீட்டை கொண்டு வந்தக்கூடிய ஆட்சியாக வேணுங்கிறாரு. நீட்டை பற்றி படிக்காத கமலஹாசனுக்கு சுத்தமாக தெரியாது. நீங்களே சொல்லியிருக்கீங்க அஞ்சாம் கிளாஸுன்னு. சிவாஜி கணேசனே உங்கள்கிட்ட சொன்னாருன்னு சொல்லும்போது நீங்கள் அஞ்சாம் கிளாஸுங்கிறது வெளியில் வந்துருச்சு. நீட்டை பற்றி அடிப்படை விஷயம் தெரியுமா? நீட்டை குழந்தைகளை படிக்க வைக்கிறவங்களுக்கு தெரியும். உங்கள் குழந்தைங்க படித்தாங்களா? உங்கள் குழந்தைங்களை பற்றி நான் பேச விரும்பலை. அவங்க யாரும் படிக்கவும் இல்லை. ஒரு எம்பிபிஎஸ் படிக்கிறவன் ஒரு அந்த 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 பையனுடைய பெ பெற்றோர்களுக்கு தான் அது விஷயம் தெரியும். படிக்காத உங்களுக்கு எப்படி தெரியும்? நீட்டுங்கிறது உலகம் முழுவதும் இருக்குது. வெளிநாடுகளில் போனாலும் நீட்டில் பாஸ் பண்ணியிருக்கான்னு கேட்குறான். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போனால் கூட இதில் பாஸ் பண்ணியிருந்தால் அங்கே வந்து எம்பிபிஎஸ் சேர முடியும். வெளி மாநிலங்களில் பூரா நீட் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் கேட்டிங்கன்னா விதிவிலக்கு. மற்ற மாநிலங்களில் போய் கூட நம்ம மா மாணவர்கள் படிக்க முடியாது. வெளிநாடுகளில் கூட, ஏன்னா வெளிநாடுகளில் நம்ம மாணவர்கள் ரஷ்யாவில் போய் படிக்கிறாங்க, சீனாவில் போய் படிக்கிறாங்க. நம்ம மாணவர்களின் திறனை உயர்த்தணும். அதை விட்டுட்டு நீட்டு கொண்டு வரணும் என்னமோ நீட்டு கெட்டது மாதிரி பேசுகிறீங்க. நீட் வந்து மாணவர்களுடைய இதை வந்து கல்வி வளர்ச்சி வந்து அதிகமாக்கும். நல்லா அவங்க படித்து எத்தனையோ பேர் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. ஏபிசிடியே தெரியாது நீட்டை பற்றி. திமுக காரன்ட்ட நூறு கோடி ரூபா பணத்தை வாங்கிக்கிட்டு ஜாடரை அடிச்சுக்கிட்டு அவன் பின்னாடி சுற்றுற ஆள் நீங்கள். அஞ்சாம் கிளாஸ் படித்த ஆள் நீட்டை பற்றி பேசலாமா அப்படிங்கிறத வந்து கமலஹாசனுக்கு செய்தியாக சொன்னேன். அதுக்கடுத்தது பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான அரசு வேண்டுமா திமுக தான் அப்படிங்கிறது.
இந்த பொம்பளை போலீஸை கையை பிடிச்சி இழுக்கிறது தான் பெண்களுக்கு பாதுகாப்பான அரசா? இப்போ ஸ்ரீமதி வந்து கள்ளக்குறிச்சியில் வந்துக்கிட்டு தற்கொலை பண்ணாங்களே, பெண்களுக்கு பாதுகாப்பான அரசுங்கிறீங்களே, உங்கள் stalin அந்த வழக்கு என்னாச்சுன்னு உங்கள் ஸ்டாலின்ட்டே போய் கேளுங்க. பெண்களை பற்றி கமலஹாசன் பேசலாமா? என் பெண்களெல்லாம் உங்கள் படத்தையே பார்க்கறதில்ல. உங்கள் படத்தில் ஆப பெண்களுடன் நீங்கள் சேர்ந்து ஆபாச காட்சிகள் அதிகமான இருக்குன்னு சொல்லி பெண்கள்லாம் உங்களை வெறுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பெண்கள் பாதுகாப்பு, அது திமுகவில் போய் பெண்கள் பாதுகாப்புன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? கதை கதையாக சொல்லுவாங்க. உங்கள் udhayanidhi கதையை எடுத்துக்கங்க, பெண்களுக்கு பாதுகாப்பா? பெண்கள்லாம் உங்க மேலே குற்றச்சாட்டு சொன்னாங்களா இல்லையா? அதனால் கமலஹாசன் நீங்களும் உளறல லிஸ்ட்டில் சேர்க்காதீங்க, சேராதீங்க. வாயை நாவை அடக்குங்கள், தெரிஞ்சால் பேசுங்க, இல்லைன்னா போய் அடுத்த படத்தில் நடிக்கிற வேலையை பாருங்க. அடுத்தது இன்னொரு உளறல், அதை மறந்துட்டேனே. அவர் என்ன சொல்கிறாரு கமலஹாசன், அதாவது எல்லா ஜாதியினரும் அர்ச்சராகும் அர்ச்சகராக்கும் அரசு வேண்டுமா, ஜனாதிபதியே கூட உள்ளே நுழைய முடியாத, கோயில் உள்ள நுழைய முடியாத அர்ச்சகர் வேண்டுமான்னு கேட்குறாரு. கோயில் நுழையாத அரசாங்கம் வேண்டுமான்னு கேட்குறாரு. எல்லா ஜாதியினரும் அர்ச்சகர் உருவாக்குறது கரெக்டு, அதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டாங்க, ஆகமதிகளை தெரிஞ்சவங்க தான் போடணும்னு. உங்கள் ஆளுங்க போட்டுருக்கிற அர்ச்சகர்லாம் கோயிலில் போய் பாருங்கள், ராமநாதபுரம் பரமக்குடிக்கு போங்க கமலஹாசன், நீங்கள் தான் கோயிலுக்கே போக மாட்டீங்களே, கோயில் சாமி இல்லைங்கிறீங்க, சாமி கும்பிட்றவனை கிண்டல் பண்ணுறீங்க, அப்போ கோயிலில் நடக்கிறது எப்படி தெரியும்? நான் போனேன் ராமநாதபுரத்துக்கு, நாங்கள் எங்கள் ஊரில் ராமநாதபுரம் தான், ஆனால் நீங்கள் ராமநாதபுரத்தை சேர்ந்தவர்னு சொல்கிறது வெக்கப்படுறேன், வேதனை. அந்த ஊருக்கு கெட்ட பேர் உருவாக்கின ஆளுங்க நீங்கள். நாங்களும் போனோம், குலதெய்வத்துக்கு போனோம், அர்ச்சகரை கூட்டிகிட்டு வரணும், ஃபுல் தண்ணியில் வர்றார். அவர் ஒரு டூ வீலரில் போய் கூட்டிகிட்டு வந்தான், ஃபுல் போதையில் வர்றார். நான் கேட்டேன், என்னையா இருந்தாலும் என்ன மந்திரம் போட, சரி என்ன மந்திரம் தான் சொல்கிறான்னா, சம்பந்தம் இல்லாத என்னென்னத்தையோ சொல்லி அந்த கோயிலில் கிடைக்கக்கூடிய இதுவே போயிடும். மற்ற ஜாதிக்காரவங்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, அர்ச்சகர் ஆகிறதுக்கு தகுதி உள்ள மற்ற ஜாதிக்காரவங்களை போடுங்க. உங்கள் திமுக அரசாங்கம் இந்த லட்சணத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னும் ஜனாதிபதியாக இருந்தாலும் உள்ளே நுழைய முடியாதுங்கிறீங்க. எந்த நாட்டில் நடக்குது? கமலஹாசனுக்கு தான் கேட்குறேன், எந்த ஊரில் நடக்குது? ஜனாதிபதியே ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவங்களை போட்டிருக்கான் பாஜக அரசாங்கம். அப்புறம் வந்துக்கிட்டு ஜனாதிபதி கோயிலுக்குள்ளே போக முடியாதுன்னா ஜனாதிபதி மாளிகைக்குள்ளே போயிட்டாங்க ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவங்க, மலை ஜாதியை சேர்ந்தவங்க. அதனால் பேசுகிறது கொஞ்சம் பொருத்தமாக பேசணும்ல. அரசியலுங்கிறது ஜீரோவாக இருந்து போயிட்டீங்களே கமலஹாசன். அதனால் கமலஹாசனுக்கு இந்த விஷயத்தில் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாயை மூடிட்டு போய் சினிமாவில் நடிங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய க நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுக்கு சுக்கிரதசை ஓடிக்கிட்டு இருக்குது, அரசியலில் நீங்கள் ஷைன் பண்ண முடியாது. நீங்கள் அக்க ஆட்சி க கட்சி அமைய கட்சி நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒழுங்கான ஜோசியர் தான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பான், சுக்கிரதசை உனக்கு படங்கள் நல்லா ஓடுது, இதில் தான் போக முடியும், அரசியல் ஷைன் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பான். அதனால் திரு த தப்பான இடத்துக்கு வந்துட்டீங்க அரசியலுக்கு. வாயை மூடிட்டு சீக்கிரம் கட்சியை கலைச்சி விட்டு வேலையை பாருங்கள் அப்படிங்கிறத கமலஹாசனுக்கு செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது கனிமொழியின் அடுத்த உளறல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தேர்தல் பத்திரங்களில் மிகப்பெரிய ஊழல் பண்ணிட்டாங்க மோடி பாஜக அப்படின்னு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்காங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. என்னென்னா, பாதியா பாஜக தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அவங்க வாங்கின நன்கொடை அதை வந்து ஊழல்னு சொல்ல எல்லா அரசியல்வாதியும் நன்கொடை வாங்குவான். எலெக்ஷன் வந்துட்டால் உங்கள் கடை பக்கத்து கடை உங்கள் வீட்டுக்கு dmk வருவான், ஏம்மா நூறுரூவா கொடுங்கம்மா கட்சிக்கு நன்கொடைம்மா. பெரிய பெரிய கடைகள் வச்சுருக்கிறவங்க பிஸ்னஸ் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும் நன்கொடை நன்கொடைன்னு வருவான். அப்படி பாஜக தேர்தல் பத்திரம்னு சொல்லி நன்கொடை வாங்கினாங்க. தேர்தல் பத்திரம்னு உருவாக்குனது தப்புன்னு சொல்லி நான் பல தடவை பேசியிருக்கேன். இது ஊழலுக்கு வழிவகுக்கும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இப்போ தேர்தல் பத்திரத்தில் கனிமொழி சொல்கிறாங்க ஆறாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு. ஆமாம், இந்த அம்மையார் கட்சி இருக்க திமுக அது எவ்வளோ வாங்கினாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அவங்க ஆறாயிரம் கோடி அகில இந்திய கட்சி இந்தியா பூரா எலெக்ஷனுக்காக வாங்கினாங்க. நீங்கள் அறநூறு கோடி வாங்கியிருக்கீங்களே திமுக, அது என்ன? நீங்கள் போய் ஊழல் ஊழல்னு சொல்லாமல் நீங்கள் அதை விட ஊழல் பண்ணியிருக்கீங்களே. ஒரு ஒரு மாநிலத்துக்கு அறநூறு கோடி, அதில் மார்க்கெட்டை மட்டும் ஐநூறு கோடி. நீங்கள் எல்லாம் ஊழலை பற்றி பேசி தேர்தல் பத்திரம் ஊழல்னு சொல்கிறதுக்கு கொஞ்சமாச்சும் தகுதி இருக்கா கனிமொழிக்கு அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது எம்ஜிஆர் கழகம் திமுகவுக்கு ஆதரவு. எம்ஜிஆர் கழகம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி ஒரு கட்சி இருக்குது. ஆனால் கட்சி வந்து எலெக்ஷன் கமிஷன்லாம் பண்ணி வச்சாங்க, அதுக்கப்புறம் அதெல்லாம் போச்சு. அப்போ அப்போ ரெஜிஸ்டர் பண்ணதெல்லாம் இப்போ இல்லை. பேருக்கு எம்ஜிஆர் கழகம் வச்சிருக்கிறவர் யார்? எம்ஜிஆருடைய மேனேஜராக இருந்தவர் ஆர் எம் வீரப்பன்னு ஒருத்தர். எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சுருந்தார் தெரியுமா அந்த மனுஷன் மேலே. சாதாரண கணக்கு பிள்ளையாக இருந்தவரை எம்எல்ஏ ஆக்கி மந்திரியாக்கி அவ்வளவு நம்பிக்கையோடு கருணாநிதி வச்சுருந்தார், எம்ஜிஆர் வச்சுருந்தார். ஆனால் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும்போதே நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காரு, அது வெளியில் தெரியாது. எம்ஜிஆர் இறந்த உடனே கருணாநிதி என்ன சொன்னார் தெரியுமா? என்னுடைய கள்ள காதலி ஆர் எம் வீரப்பன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எம்ஜிஆர் முதல்ல குத்துனவர். ஆனால் எம்ஜிஆர் பேரில் கட்சி எம்ஜிஆர் கழகம், ஆனால் திமுகவோட கூட்டணி அந்த கள்ளக்காதல், கருணாநிதியோட கள்ளக்காதல். அவர் தான் ஜெகத் ரட்சகனுக்கு எம்பி சீட்டு வாங்கி கொடுத்தவர் முதல்ல. இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி எம்ஜிஆர் கழகம்னு பேரில் வச்சு எம்ஜிஆர் முதல்ல குத்துறது. இப்போ அதிமுககாரங்கெல்லாம் அதானே பண்ணுறீங்க, எம்ஜிஆர் முதல்ல தானே குத்துறீங்க. ஆனால் கா போட்டோ போட்டு கேட்குறது எம்ஜிஆர். அப்போவே முதல்ல குத்துனவர் இவர் எடப்பாடி. எடப்பாடி அப்போவே முதல்ல குத்துனவர் ஆர் எம் வீரப்பன். இப்போ முதல்ல குத்துறது எடப்பாடி. லீலாவதிக்கு நோட்டீஸ் அனுப்புனவர், கிட்னி கொடுத்த இன்னைக்கு லீலாவதிக்கு. ஸோ அப்போ அந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் செஞ்ச அவர் கருணாநிதியின் கைக்கூலியாக இருந்தார். எப்போ கருணாநிதிக்கு ஆதரவான். என்ன ஆதரவு? நீங்கள் தி எம்ஜிஆர் இருக்கும்போதே கருணாநிதிக்கு ஆதரவு தானே பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்காங்க. ஆர் எம் வீரப்பண்ணா எம்ஜிஆரிடம் கணக்கு பிள்ளையாக இருந்து சத்யா மூவிஸே எம்ஜிஆர் அவர் கையில் தான் கொடுத்தார். அதுக்கப்புறம் சினிமா படம் எடுத்து மம்ம எம்எல்ஏ ஆக்கி மந்திரி ஆக்கி அவர் கூட இருந்துக்கிட்டே கருணாநிதிக்கு ஸ்பையாக இருந்தவர். அவர் வந்து ஆதரவு கொடுத்துருக்காரு. முடிவை நீங்களே தெரிஞ்சுக்கோங்க.
அதனால் இன்றைய செய்திகளின் அலசல் இத்துடன் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம், ஜெய்.